எல்லாருக்கும் வணக்கங்க. உங்களுக்கு வயிற்று உப்பிசமாக இருக்கிறது, இல்லை வாய்வு தொல்லை இருக்கிறது, வயிறு மந்தமாக இருக்கிறது, இல்லை வயிற்று வலி இருக்கிறது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சு அப்படின்னா சில விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஃப்யூச்சரில் அந்த ப்ராப்ளம் வராமல் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சீரக தண்ணீர் குடிக்கிற மாதிரி பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு டீஸ்பூன் சீரகத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வாங்க. அதாவது வார்மாக இருக்கும்போதே குடிச்சிட்டு வாங்க. அதுவும் வெறும் வயிற்றுல குடிங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி சாப்பிட்டதுக்கப்புறம் ஏதாவது இஞ்சி போட்டு டீ, அதாவது நான் மில்க் டீ சொல்லலை, நார்மலாக ஒரு கஷாயம் மாதிரி இஞ்சியை தட்டி போட்டு கொதிக்க வச்சு அதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் வராமல் இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இந்த processed food, பேக் பண்ண ஃபுட்டு, அதாவது பேக்கெட்டில் வரக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாமே வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். வீட்டு சாப்பாடாக சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். நிறைய காய்கறிகள் சாப்பிடுங்க, மோர் குடிங்க, பழங்கள் சாப்பிடுங்க. இந்த வாத பொருட்களை வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குன்றவங்க கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க வாத பொருட்களெல்லாம். மற்றபடி வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்க பாருங்கள். ஸோ இதிலே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அடுத்தது ரொம்ப இந்த நைட்டில் லேட் நைட் சாப்பிட்றது, ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரம் சாப்பிட்றீங்களோ, அதாவது சன்செட்லேயே நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது 6:30 7 மணி போல் உங்கள் சாப்பாடை டின்னரை முடிச்சிருங்க. அதுக்கு மேலே எதுவுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது, தண்ணி மட்டும்தான் குடிக்கணும். ஸோ இந்த பழக்கத்தை கொண்டு வாங்க, உங்களுக்கு டைஜஷன் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணாமல் இருப்பீங்க. அடுத்தது முடிஞ்ச வரைக்கும் டெய்லி கொஞ்ச நேரமாவது walking போங்க. நீங்கள் பிரிஸ்காக தான் வாக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பொறுமையாக நடந்தாலும் சரி, அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 3/4 மணி நேரம் walking போங்க. ஸோ அது நம்மளுடைய டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ஃபைபர் நிறைஞ்ச உணவுகள் சாப்பிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கீரை, இந்த சுண்டல் ஐட்டம்ஸு, அதுவுமே வாதம் தான். சுண்டல் ஐட்டத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கீரை, காய்கறிகள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஸோ அதுவுமே வந்து அளவோடு சாப்பிடுங்க. ஃபைபர் அதிகமாக சாப்பிட்டாலும் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ ஃபைபர் நிறைஞ்ச உணவுகளையும் அளவோடு எடுத்துகிட்டு வாங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அளவுக்கு அதிகமாக, சரி அளவுக்கு அதிகமானு இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு 2.5 லிட்டராவது தண்ணி குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியாக குடிக்காதீங்க, தண்ணி நிறையா குடிங்க. உடம்பு வந்து ஹைட்ரேஷனாக இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த உப்பிசம், வயிறு மந்தமாக இருக்கிறது, வாய்வு தொல்லை, stomach pain, இது எல்லாமே வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வர்றதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். உங்களுடைய கட் ஹெல்த் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். எப்போவும் சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. அப்போ தான் ஹெல்த்தியாக இருக்க முடியும். பாசிட்டிவாக இருங்க. Thank you.